செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் மார்னிங் சொல்லிட்டு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. அதாவது நேற்று மாலை பொழுதே பார்த்தீங்கன்னா ஒரு சில மாவட்டங்களில் கனமழையானது பொழிது வந்தது. தற்பொழுது வரை அதாவது விடிய விடிய கனமழையானது பொழிது கொண்டு இருக்கிறது. இதன் காரணமாக ஒரு சில மாவட்டங்களுக்கு விடுமுறை அறிவிப்பானது வெளியாகிருக்கிறது. இன்னும் மேலும் ஒரு சில மாவட்டங்களில் மழையானது பொழிது கொண்டிருக்கிறது. அதனால் பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாவட்டங்களில் விடுமுறையானது அறிவித்திருக்காங்க, மேலும் எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் வரக்கூடிய மணி நேரங்களில் விடுமுறை வரப்போகிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விடுமுறை வரக்கூடிய மாவட்டங்கள் என்னென்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணுன்னா அதுக்கும் நம்ம சேனலோட இணைந்துருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நன்றி. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா நேற்று இரவே புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிப்பானது அந்த மாவட்டத்துடைய ஆட்சியர்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார்கள். மேலும் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், திருவள்ளூர், திருவாரூர், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இந்த மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா மழையானது தொடர்ந்து விட்டு விட்டு வந்து பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அது தொடர்ந்து தூத்துக்குடி, ராமநாதபுரம், விழுப்புரம் இந்த மாவட்டங்களே மழையானது பொழியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதனால் வரக்கூடிய மணி நேரங்களில் இப்போ நம்ம சொன்ன மாவட்டங்களுக்கு விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஸ்டில் now உங்கள் மாவட்டங்களில் மழை பொழிவு எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பார்ப்போம் எந்தெந்த மாவட்டங்களில் எப்படி மழை பெஞ்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், தற்பொழுது 2 மாவட்டங்களுக்கு விடுமுறை அறிவிப்பானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது எந்த மாவட்டம் அப்படின்றத ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன், தெரியாதவங்க மறுபடியும் பார்த்துக்குங்க. அதாவது குறிப்பாக புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிப்பானது அந்த மாவட்டத்துடைய ஆட்சியர்கள் அறிவித்திருக்கிறார்கள். மேலும் ஒரு சில மாவட்டங்களுக்கெல்லாம் வரக்கூடிய மணி நேரங்களில் விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை விடுமுறை வந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம டெலகிராம் குரூப்போடைய லிங்க் இருக்குது தங்கங்களா, சரிங்களா? அந்த டெலகிராம் குரூப்பை கிளிக் பண்ணி டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கங்க. சரிங்களா? அப்போ வந்து உங்களுக்கு நான் டெலகிராமில் அப்டேட் பண்ணுறேன், அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஏதாவது மாவட்டத்துக்கு இதுக்கப்புறம் விடுமுறை வந்தால், சரிங்களா, விடுமுறை வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு காலத்தில் 8:30 மணி 9 மணிக்கு கூட பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவித்திருக்கிறார்கள். பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம் எந்தெந்த மாவட்டத்துலாம் வரக்கூடிய மணி நேரங்களில் விடுமுறை வரப்போகுது. குறிப்பாக அந்த சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், திருவண்ணாமலை, கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் போன்ற மாவட்டங்களையும் மழையானது பொழிந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக வந்து எந்தெந்த மாவட்டங்களில் மழை பெஞ்சிட்ருக்கு அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாவட்டங்களுக்கு இப்போ நம்ம சொன்ன மாவட்டங்களுக்கு விடுமுறை வருவதற்கான சான்சஸ் இருக்குது. வேறு எந்த மாவட்டத்துக்கும் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மழை இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பார்ப்போம் அடுத்து எந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை வருது. நன்றி செல்லக்குட்டீஸ், அடுத்தடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.